மற்ற வழிபாட்டு ஸ்தலங்களிலிருந்து இன்கம் டேக்ஸு அவங்க பே பண்ணுறது கிடையாது. ஏன்னு கேட்டால் சட்டப்படி கொடுக்காம இருக்காங்க. ஏன்னு சட்டப்படி அவங்களுக்கு நிர்பந்தம் இல்லை. ஏன்னாக்க எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டு கோவில்களில் எந்த கோவிலுமே ஒழுங்கான ஒரு ட்ரஸ்ட் போர்டு கிடையாது, அறங்காவலர் குழு கிடையாது. கோவில் நிலங்களிலிருந்து எப்படி உரிய வருமானம் ஈர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு கொண்டு வந்த HRNC ஆக்டை கோவில்களிலிருந்து எவ்வளவு பணம் எப்படி சொரட்டலாம், அதில் எவ்வளவு செலவழிக்கலாம், அந்த நோக்கத்தோடு தான் இந்த நடைமுறை நடக்கிறது. இப்போ
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக ShreeTV நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் திரு நாகராஜன் அவர்கள் தொடர்ந்து இந்த அரசின் கட்டுப்பாட்டில், ஹிந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் ஆலயங்களில் ஏற்படக்கூடிய அந்த நிர்வாக சீர்கேடுகளை, குளறுபடிகளை நமக்கு தொடர்ந்து அவர்கள் விவரித்து வருகிறார். அந்த வகையில் இந்த வார நிகழ்ச்சிக்கு நேயர்கள் சார்பாக திரு நாகராஜன் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார். சார், முன்னாள் ரிட்டையர்டு டிஜிபி திரு பொன் மாணிக்கவேல் அவர்கள் இப்போ தொடர்ந்து சில ஆலயங்களுக்கு அங்கே என்னென்ன நடக்குது, கோவில்களில் என்னென்ன குளறுபடிகள் நடக்குதுன்னு தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார். தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களிலுமே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அங்கங்கே நடக்கக்கூடிய குளறுபடிகளையும் அவர் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கார் சார். அவர் இப்போ சமீபத்தில் சொன்னது என்ன அப்படின்னா, கோவில்களில் இருந்து வரக்கூடிய அந்த வருமானத்திற்கு வந்து சுமார் 656 கோடி வரி விதிப்பு போட்டிருக்காங்க, இது முற்றிலும் வந்து தவறானது அப்படின்னு தன்னுடைய கருத்தை அவர் வச்சிருக்காரு சார். இது உண்மையிலேயே 656 கோடி வந்து வரி விதித்திருக்காங்களா சார்?
இந்த டீட்டெயில்ஸை நான் பார்க்கல, இது உண்மையாக இது கரெக்டாக நான் சொல்ல முடியல. ஆனாக்க டெஃபினட்டாக இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரெகுலராக கோவில்களுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அவங்களுடைய வருமானத்திலிருந்து இன்கம் டேக்ஸ் வசூல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நார்மலாக ஒரு இருக்குது, ரூலே இருக்குது. இதில் என்ன ப்ராப்ளம் கேட்டாக்க, மற்ற வழிபாட்டு ஸ்தலங்களிலிருந்து இன்கம் டேக்ஸு அவங்க பே பண்ணுறது கிடையாது. ஏன்னு கேட்டால் சட்டப்படி கொடுக்காம இருக்காங்க. ஏன்னு சட்டப்படி அவங்களுக்கு நிர்பந்தம் இல்லை. ஏன்னாக்க அந்தந்த வழிபாட்டு ஸ்தலங்கள் சொசைட்டியோ அல்லது ட்ரஸ்ட்டோ ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ட்ரஸ்ட்டுக்கு உள்ள என்னென்ன இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்கோ அதை பயன்படுத்துகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு கோவில்களை பொறுத்தவரை இவங்க ட்ரஸ்ட் ஆக்டோ அல்லது சொசைட்டிலையோ ரெஜிஸ்டர் ஆகாமல் தனிப்பட்ட ஒரு வழிபாட்டு பப்ளிக் டெம்பிள்ஸ் அப்படிங்கிற மாதிரி இவங்க நிலைப்பாடு இருக்குது. இப்போது ஒரு கோவிலுக்கு வரும்படி 1000 ரூபா, செலவுகள் 500 ரூபா அப்படின்னாக்கா கண்டிப்பாக லாபம் 500 ரூபாய்ன்னு சொல்ல வேணும். அந்த 500 ரூபாயில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அவங்க இன்கம் டேக்ஸு டிமாண்ட் பண்ணுறது தவறு கிடையாது. இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழ் அந்த இந்த கோவிலுடைய நிர்வாகம் ட்ரஸ்டீஸ் தான் இது பண்ணணும். எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டு கோவில்களில் எந்த கோவிலுமே ஒழுங்கான ஒரு ட்ரஸ்ட் போர்டு கிடையாது, அறங்காவலர் குழு கிடையாது. அறங்காவலர் குழு இல்லாத கோவிலில் யாராவது பெரிய மனிதரை கூப்பிட்டு அவங்க தக்கார்னு போடுறாங்க, ஃபிட் பர்சன்னு போடுறாங்க. அல்லது ஃபிட் பர்சன் கூட இல்லாமல் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், கேலி கூத்தாக இருக்குது. ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இன்னொரு கோவிலுக்கு தக்கார், அந்த கோவில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இந்த கோவிலுக்கு தக்கார், அந்த மாதிரி ஒரு இன்செஸ்டுவல் ப்ராக்டிஸ் நடக்கிறது.
அடிஷ்னல் ரெஸ்பான்ஸ்.
இதில் என்ன ஆகிடுதுன்னு கேட்டாக்க, இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் எல்லாருமே அரசு ஊழியர்கள். இப்போ பல காலங்களாக HRNC நோக்கம் என்னன்னு பார்த்தாக்க, கோவில்களிலிருந்து எப்படி பணத்தை சூறையாடலாம் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இவங்க செயல்படுறாங்க. அப்படி இருக்கும்போது ஆறு ஓடிட்டுருக்கு, நான் தண்ணி எடுத்து நான் குடிக்கிறேன், மற்றும் குடிச்சு போகிறானே அந்த மாதிரி நிலைப்பாடு தான். இன்கம் டேக்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்டு போகிறான், கொடுக்காம இருக்கலாம், ரொம்ப இக்கட்டான வந்தால் கொடுத்துட்டு போகலாம், எல்லாம் கோவில் சொத்து தானே, எனக்கு என்ன அதில், அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் இருக்குது. இதுவரை இவங்க இன்கம் டேக்ஸ் பிளானிங் செஞ்சாங்கன்னு எந்த விதமான தகவலும் நம்மள்கிட்ட கிடையாது. இதுக்கு அந்தந்த அறங்காவலர் குழு இருந்தாக்க அவங்க அந்தந்த கோவில் வருமானம் எவ்வளவு, அந்தந்த கோவிலுடைய சுற்றுள்ள அந்தந்த கம்யூனிட்டிஸ் அவங்களுக்கு உண்டான என்னெல்லாம் நல்ல காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத மேற்கொண்டு அதற்கு பிறகு உபரிநிதி இருந்தாக்க அந்த உபரிநிதியை மற்ற கோவில்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அந்த மாதிரிலாம் அவங்க ஒரு டிசிஷன் எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லாமல், அறங்காவலர் இல்லாமல் வெறும் கவர்மெண்ட் மட்டுமே அந்த கோவில்களை நிர்வாகம் செய்யறதுனால இவங்க அந்தந்த கோயிலில் பணம் எப்படி புரட்டலாங்கிறத மட்டும்தான் பார்க்குறாங்க.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த வரி விதிப்பு என்பது வேற்று மத மாற்று மத அந்த வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் கிடையாது. இப்போ கிறிஸ்தவர்களின் அந்த சர்ச்சுக்காகட்டும், இஸ்லாமியர்களின் மசூதி ஆகட்டும், அவர்களுக்கெல்லாம் இந்த வரி விதிப்பு கிடையாதுன்னு சொல்றீங்க சார்.
வரி விதிப்புக்குள்ளே வருவாங்க, ஆனால் அந்த வரி விதிப்பு அவங்களுக்கு எக்ஸம்ஷன் எப்படி வாங்குறது அப்படிங்கிறது சட்டத்தில் அனுமதி இருக்குது. ஒரு சொசைட்டி 12GO income tax ஒரு 12G exact number around 12 இருக்குது ஒன்று. அதுபடி அவங்களுக்கு கலெக்ஷனுடைய செலவு கம்மியாக இருந்து அது உபரி நிதி இருந்தாக்க அதில் இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கு. அதை யூட்டிலைஸ் பண்ணி அவங்க இன்கம் டேக்ஸ் கட்டாமல் இருக்காங்க. அதை அந்த திறமை நம்ம அறநிலையத்துறை பாதுகாக்கிறேன்னு சொல்ல HRNCக்கு கிடையாது.
கிடையாது. ஸோ இது குறித்து ஆலய வழிபடுவோர் சங்கம் எப்போது டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா சார்? இதுலேருந்து எப்படியாவது திருக்கோவில்களை வெளியில கொண்டு வரதுக்கு ஏதாவது முன்னேற்பாடு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ திருக்கோவில்களை அரசு கையிலிருந்து எடுக்கிறதுக்கு பல முயற்சிகள் நடந்துட்டுருக்கு.
அந்தந்த ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன எங்கள் முயற்சி என்னன்னு கேட்டாக்க, அந்தந்த கோவில்களில் அந்தந்த அறங்காவலர்கள் அந்த கோவிலுக்கு சாதகமான முடிவுகள் எடுக்கணும், அறங்காவலர் குழு அங்கே இருக்கணும், அதான் போராட்டம் இருக்கும். ரெண்டாவது, கோவில்கள் சொத்தை சூறையாடாமல் அந்தந்த பாதுகாத்து ப்ரிசர்வ் பண்ணி கோவில்களுடைய இருக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது. பல இடங்களில் இந்த மாதிரி தவறான முறையில் செலவு பண்ணுறதோ அல்லது கோவில் நிலங்களில் இல்லீகலாக ஏலினேட் பண்ணுறதோ நாங்கள் எவ்வளோ முடியுமோ தவிர்த்துட்ருக்கோம். இதுக்கெல்லாம் மேலாக சுப்ரீம் கோர்ட்டில் இந்த சில சில செக்ஷன்ஸ், ஹெச்ஆர்என்சியுடைய சில செக்ஷன்ஸ், அதாவது அவங்களுடைய சில ரைட்ஸு டு அப்பாயிண்ட் ட்ரஸ்டீஸ் அல்ல ஃபைனான்ஷியல் ரைட்ஸு, இதெல்லாம் ரத்து செய்யணும். இதை வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானதுன்னு அவங்க முறையிட்டிருக்கிறோம். அந்த கேஸு நிலுவையில் இருக்குது. அதுதான் ஃபைனலாக பார்த்தாக்க இந்த ஹெச்ஆர்என்சியில் அவங்களுடைய பொறுப்பு என்னன்னு கேட்டாக்க, ஆரம்ப காலத்திலிருந்து 1951 ஓமந்தூரார் இந்த ஹெச்ஆர்என்சி சட்டத்தை அந்த மெட்ராஸ் அசம்பிளியில் வைக்கும்போது அவர் எடுத்துரைத்தது என்னன்னு நம்ம பார்க்கணும். அவர் எடுத்துரைத்தது என்னன்னு கேட்டாக்க, கோவில் சொத்துங்களிலிருந்து உரிய வருமானம் வராமல் அந்தந்த இடங்களில் தனியார் அதை துஷ்பிரயோகங்கள் செய்கிறார்கள், அதை தவிர்க்கணும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு கொண்டு வந்த சட்டம். அது போக இன்னைக்கு கோவில் நிலங்களிலிருந்து எப்படி உரிய வருமானம் ஈர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு கொண்டு வந்த ஹெச்ஆர்என்சி ஆக்டை கோவில்களிலிருந்து எவ்வளவு பணம் எப்படி சொரட்டலாம், அதில் எவ்வளவு செலவழிக்கலாம், அந்த நோக்கத்தோடு தான் இந்த நடைமுறை நடக்கிறது. இப்போ சொன்னபடி ரெண்டு லெவலில் ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கிறோம். சீர்கேடுகளை தவிர்க்க உயர்நீதிமன்றத்தில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நாங்கள் பல கேஸ்கள் தொடர்ந்துருக்கோம். அதே போல் உச்ச நீதிமன்றத்தில் இந்த ஹெச்ஆர்என்சியுடைய சில செக்ஷன்ஸ் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது அப்படின்னு ஒரு வழக்கு தொடர்ந்துருக்கிறோம்.
சார், இப்போ மீண்டும் திரு ரிட்டையர்டு ஆஃபீஸர் பொன்மாணிக்கவேல் அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமேனிகள், அதாவது களவு போன திருமேனிகள் எல்லாம் மறுபடியும் மீட்டு கொண்டு வந்துட்டோம், ஓரளவு கொண்டு வந்துட்டோம். ஆனா அந்த கொண்டு வரப்பட்ட திருமேனிகள் இன்னும் அந்த பாதுகாப்பு இடங்களிலேயே தான் இருக்கு, அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகல, அதுக்கான நித்திய பூஜைகள்லாம் இன்னும் எதுவுமே செய்யப்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. இதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்குதா சார்?
அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்னன்னாக்கா, ஹெச்ஆர்என்சி பல இடங்களில் இந்த ஐக்கன் சென்டர்ஸ்னு வச்சுருக்காங்க. திருவாரூர் மெயினாக திருவாரூர் பெரிய ஐக்கன் சென்டர் இருக்குது. அதே மாதிரி பல 5-6 இடங்களில் ஐக்கன் சென்டர் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஐக்கன் சென்டர் அங்கே கிட்டத்தட்ட 35-40 சின்ன ஐக்கான் சென்டர், அது 35-40 சிலைகள் அங்கே பாதுகாப்புக்காக வச்சிருந்தாங்க. அதை வந்து காலம் சென்ற முனைவர் நாகசுவாமி அவர்கள் ஐஐடி ப்ரொஃபஸரோட சேர்ந்து அங்கே ஒரு அந்தந்த விக்கிரகங்கள் எந்தெந்த கோவில் சொந்தமானது, எந்தெந்த காலகட்டங்கள் அந்தந்த விக்கிரகங்கள் நிர்வாகப்பட்டனாங்க ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணாங்க. அது என்ன வழி வந்ததுனாக்க 36 விக்கிரகங்களில் 18 விக்கிரகங்கள் போலியானதுன்னு வந்தது. Icon centre has become a convenient place to counterfeit. அதை மாற்றி அமைத்து ஒரிஜினலை எப்படி அவங்க எடுத்து போனாங்க அந்த மாதிரி எண்ணமாக எடுத்து பல கோவில்கள் இன்னமும் அந்தந்த விக்கிரகங்கள் உற்சவமூர்த்திகள் வழிபாட்டில் இருக்கிறது, அதுக்கான நல்ல பாதுகாப்பும் இருக்குது. ஆனாக்க நீங்கள் சொல்கிற மாதிரி வெளிநாட்டிலேருந்து மீட்டு வந்தப்பட்ட பல சிற்பங்கள், ஒன்று டெல்லி ரெட் ஃபோர்ட்டில் பழைய காட்ரேஜ் அல்மாரிலே நியூஸ் பேப்பராக சுற்றி அங்கேயே கிடக்கு. அதை விட்டு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் கூட ஐக்கன் சென்டரில் போயிடுறது. அது எந்த கோவிலிருந்து வந்த ரெக்கார்ட்ஸும் நம்மகிட்ட கரெக்டாக கிளியராக கிடையாது. அதுவே டைம் ஆகுது. இந்த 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 ஒரு சிற்பம்
எங்கிருந்து களவு போனது அப்படிங்கிறது
அதோடைய அறிகுறிகள் என்ன அதுவே நம்மள்கிட்ட கிடையாது. இருந்தாலும் நல்ல முயற்சிகள் நடக்கிறது. விஜயகுமார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நிறைய இதில் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கிற சிற்பங்கள்லாம் போராடி அதே அந்தந்த கோவில் எந்தெந்த கோவில் அப்படிங்கிறதுலையும் ஆராய்ச்சி செஞ்சு அந்தந்த கோவில்களுடைய நிற்பங்க அங்கே கொண்டு போகணும் அப்படிங்கிற முயற்சி நடக்கிறது. ஆனால் இதில் என்ன ஒரு வருந்தத்தக்க விஷயம் என்னன்னு கேட்டாக்க, இந்த முயற்சிகளில் நம்மளுடைய HRNC department எந்த விதமான சப்போர்ட்டும் கொடுத்த மாதிரி நமக்கு தகவல் கிடையாது.
நேர்களே, தொடர்ந்து வேறு ஒரு தலைப்பில் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல தேதி குறித்து அந்த தேதியில் நடத்த வேண்டிய விஷயம் இது கும்பாபிஷேகம். இதில் HRNCக்கு எந்த விதமான ரோலும் கிடையாது. எதற்காக இவங்க இந்த கும்பாயை தலையிடுறாங்க?
ஆனால் முந்தைய தலைமுறையும் இதே போல கோவிலோடு தொடர்பு இல்லாமல் இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
அந்தந்த காலகட்டங்களில் இவ்வளவு சீர்குலையில்லை. அப்பப்போ அவங்கவங்க வந்து என்ன விருப்பங்களோ அந்த செஞ்சு அதை நிறைவேற்றி போயிட்டுருக்காங்க. ஆனால் இப்போ சமீப 20-25 வருஷத்தில் நிலைமை ரொம்ப மோசமாயிடுது.
திருநெல்வேலியில கூட நம்ம பார்க்குறோம், அந்த கோவில் வடம் இழுக்கும் பொழுது அந்த வடம் வந்து பழுதடைஞ்சிருது, அது பாதியிலேயே அருந்துருது. பல்வேறு முறை வந்து நாங்கள் HRNCக்கு அது முன்னாடி சொல்லிட்டோம், இதை மாற்றணும், ரொம்ப பழமையாயிடுச்சு. ஆனாலும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லைன்னு சொல்லிட்டு இந்த முன்னாடி ஒரு பெரிய போராட்டத்தையுமே திருநெல்வேலியில முன்னெடுத்திருந்தாங்க சார்.
அது மட்டும் இல்லை, பல கோவில்களில் இந்த மாதிரி மக்கள் வந்து HRNC நிர்வாகம் சரியில்லைன்னு முறையீடு பண்ணுறாங்க.